Hello friends, welcome to my channel. நாம இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து வந்த ஒரு சூப்பரான ஒரு ஜாப் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஜாப்க்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, இந்த ஜாப்க்கு ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த ஜாப்புக்கான அபிஷியல் Notification லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். ஆன்லைன்ல இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்றது, அதுக்கு அதுக்கான அபிஷியல் லிங்க்கும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து ஒரு சூப்பரான ஜாப் நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Twenty one eleven two thousand twenty five அன்னைக்கு தான் இந்த ஜாப் நோட்டிபிகேஷன் நமக்கு அபிஷியலா வந்துட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு நீங்க பதினொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது அடுத்த மாசம் வரைக்குமே நீங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினொன்னு பன்னிரெண்டு வரைக்கும் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் ஆன்லைன் மூலியமா நீங்க அப்ளை பண்ணும்போது. ஸோ நீங்க இந்த ஜாப் உடைய போஸ்ட் நேம் என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அசிஸ்டன்ட் சர்ஜியன்ஸ் ஜெனரல் இந்த போஸ்ட்டுக்கு தான் இந்த ஜாப் நமக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி பாருங்க, ஆயிரத்தி நூறு வேகன்சி நமக்கு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த ஆயிரத்தி நூறு வேகன்சி கூட நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. நீங்க ஜிடி கேட்டகரியா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு முன்னூத்தி இருபது வேகன்சி இருக்குங்க. பிசியா இருக்கும் பட்சத்துல இருநூத்தி எழுபத்தி எட்டு வேகன்சி, பிசிஎம் அதாவது பிசி முஸ்லீமுக்கு முப்பத்தஞ்சு, எம்பிசி டிஎன்சிக்கு வந்துட்டு இருநூத்தி பன்னிரெண்டு, எஸ்சிக்கு நூத்தி எழுபத்தி நாலு, எஸ்சிஏக்கு முப்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு நாற்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி ஓவராலா உங்களுக்கு வந்து பிரிச்சு, அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேன், பிஎஸ்டிஎம் இந்த கேட்டகரியில ஜென்ரல்ல இருக்கும் பட்சத்துல மூணு, இந்த மாதிரி உங்களுக்கு ஜாப் உங்களுக்கு பிரிச்சு போட்டிருக்காங்க. ஓவராலா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறு வேகன்சி இருக்கு. சரிங்களா? சோ அதை நீங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பாருங்க. இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் நமக்கு இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ நீங்க இந்த டேட்ல இருந்தே வந்து ஆன்லைன் மூலியமா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் பாருங்க, நெக்ஸ்ட் மந்த் பதினொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஜாப்க்கு அப்ளை பண்றதுக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. So date of computer based exam, அதாவது இந்த ஜாப்க்கான எக்ஸாம் டேட் உங்களுக்கு லேட்டரா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்கேல் ஆஃப் பே பாருங்க. உங்களுக்கு லெவல் டுவெண்ட்டி டூ பேசஸ்ல உங்களுக்கு மினிமம் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயில இருந்து மேக்சிமம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு ஸ்கேல் ஆஃப் பே சொல்லியிருக்காங்க. இது சூப்பரான ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜான ஒரு சேலரினே சொல்லலாங்க. ஸோ நீங்க அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அண்ட் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்க. S C, S T, M B C and D N C and B C, B C Muslim, இதெல்லாம் நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு எந்த ஒரு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டும் இல்லை. சரிங்களா? ஸோ நீங்க எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தா போதுங்க, இந்த ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க அதர் கேட்டகரி, அதாவது ஓபிசி கேட்டகரியில இருக்கீங்க, அந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்துட்டு ஏஜ் லிமிட் பாருங்க, தேர்ட்டி செவன் ஏஜுக்குள்ள இருக்கணுங்க. நீங்க டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்டா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு ஏஜ் லிமிட் ஃபார்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கும் பட்சத்துல உங்களுடைய age limit forty eight years கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை நீங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க.
அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பா வந்துட்டு எம்பிபிஎஸ் டிகிரி நீங்க முடிச்சிருக்கணுங்க. அசிஸ்டன்ட் சர்ஜியன் இந்த போஸ்ட்டுக்கு எம்பிபிஎஸ் டிகிரி வந்துட்டு ரொம்பவே மஸ்டா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். நீங்க ஒரு இந்தியாவில வசிக்கக்கூடிய எந்த ஒரு தனிநபர் சிட்டிசன், அதாவது இந்தியன் சிட்டிசனால இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க நேபாள், பூட்டான், பாகிஸ்தான் இந்த மாதிரி எந்த ஒரு நாட்டுல இருந்தும் இந்தியாவுக்கு பர்மனண்டா வந்து குடியேறி இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த ஜாப்போட எக்ஸாமினேஷன் அப்ஜெக்டிவ் டைப் கொடுத்துருக்காங்க. So Tamil language eligibility test உங்களுக்கு இருக்குங்க. அந்த டெஸ்ட் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ டியூரேஷன் வந்து ஒன் ஹவர் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் மார்க் ஃபிஃப்டி மார்க். சரிங்களா? அதுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எக்ஸாம் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் மார்க் வந்து ஹண்ட்ரட் மார்க் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்துட்டு சிங்கிள் பேப்பர் எக்ஸாமா இருக்கும். ஃபார் அசிஸ்டன்ட் சர்ஜியன்ஸ்க்காக ஜென்ரலுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. Medical science will be set in English only. So இங்கிலீஷ்ல தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான சிலபஸும் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்க்கு கீழே இருக்கு. நீங்க அதுவும் செக் அவுட் பண்ணி பாத்துக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா தப்பான கொஸ்டினுக்கு, அதாவது இங்க பாருங்க, no negative mark for the wrong answer அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தப்பான கொஸ்டினுக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் மார்க்கும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு நோ ஓரல் டெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த போஸ்ட்டுக்கு. ஸோ அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா கோவிட் டியூட்டி இன்சென்டிவ் மார்க் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? நீங்க இந்த கோவிட் நைன்டீன் பேண்டமிக்ல வந்துட்டு உங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, சிக்ஸ் டு டுவெல் மந்த் நீங்க அந்த டைம்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ மார்க்ஸ் வந்துட்டு இன்சென்டிவ் மார்க்கா கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க டுவெல் பிளஸ் எயிட்டீன் மந்த் வரைக்கும் நீங்க இந்த கோவிட் நைன்டீன்ல ஒர்க் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மார்க்ஸ் வந்து இன்சென்டிவ் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க eighteen month plus twenty four month வரைக்கும் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா ஃபோர் மார்க் உங்களுக்கு இன்சென்டிவா இருக்கு. அதே மாதிரி அபவுட் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு மேல நீங்க ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க் இன்சென்டிவா கொடுக்குறாங்க. ஸோ இந்த இன்சென்டிவ் மார்க் கூட உங்களுக்கு எப்படி தெரியுங்களா? நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்துட்டு பாஸ் ஆயிருந்தீங்கன்னா இந்த இன்சென்டிவ் மார்க் உங்களுக்கு ஆட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுவும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோவிட் நைன்டீன் சர்டிபிகேட்ஸ் நீங்க எங்க வாங்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்க ஊர்ல இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும்போது நீங்க அங்க வாங்கிக்கலாம். கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல ஹெச்ஓடி கிட்ட நீங்க வந்துட்டு சைன் வாங்கிக்கலாம். டீன் கிட்ட இந்த சைன் வாங்கி இந்த கோவிட் நைன்டீன் சர்டிபிகேட்டை நீங்க ப்ரொவைட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர் ஹாஸ்பிட்டல்ல நீங்க வாங்கிக்கலாம். பிரைமரி ஹெல்த் சென்டர் இல்லைன்னா கிரேட்டர் சென்னை கோஆபரேஷன் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா அதர் கோஆபரேஷன் முனிசிபாலிட்டி ஹாஸ்பிட்டல் எல்லாம் நீங்க வந்து உங்களுடைய நீங்க கோவிட் நைன்டீன்ல ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான சர்டிபிகேட்டை வாங்கி ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸ்லயும் வந்துட்டு எக்ஸாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தம் கண்டிப்பா வந்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எஸ்எஸ்எல்சி லெவல்ல தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் பாருங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு இருக்கணும் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க செலக்ஷன் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்க கோவிட் நைன்டீன்ல வந்துட்டு ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா அதுக்குண்டான சர்டிபிகேட்டை நீங்க ப்ரொவைட் பண்ணும்போது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்லாம் உங்களுக்கு இன்சென்டிவ் மார்க்கும் வந்துட்டு அவங்க ப்ரொவைட் பண்ண போறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு வந்து எந்த ஒரு ஓரல் டெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி அவங்களுக்கு வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்க பே பண்ண வேண்டியதா இருக்கும். அதர் அதர் கேட்டகரிக்கு வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ் நீங்க பே பண்ண வேண்டியதா வரும். ஸோ ஆன்லைன்ல எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. So W W dot M R B dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்ல நீங்க போயிட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்ட்ல சொல்றேன். ஸோ இதுலயே வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுடைய போட்டோஸ் எல்லாம் வந்துட்டு அப்லோட் பண்ணணும், டாக்குமெண்ட் எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட் எப்படி வந்துட்டு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு எல்லா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த ஆன்லைன் ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணும்போது பாத்துக்கலாம். ஸோ இந்த ஸோ அப்படியே எங்க கீழே வரும்போது உங்களுக்கு எப்படி ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்றது, ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்க, பேமெண்ட் எவ்வளோ, உங்களுடைய சேலரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிலபஸ், கோவிட் நைன்டீன் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எப்படி வந்துட்டு வாங்குறது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இந்த பிடிஎஃப்ல சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸும் கீழே கொடுத்துருக்காங்க, சிலபஸும் நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஜாப்க்கு நீங்க எப்படி ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். W W dot M R B dot T N dot G O V dot in இந்த அபிஷியல் Notification link உள்ள நீங்க வந்தப்புறம் இங்க கீழே பாருங்க, உங்களுக்கு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க கிளிக் பண்ண உடனே ரைட் சைட்ல பாருங்க, உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஆஃப் நியூ யூசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க இப்பதான் வந்துட்டு இந்த மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல நியூ யூசரா இருக்கீங்கன்னா நியூ யூசர் கொடுத்து நீங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல நீங்க ஆல்ரெடி வந்து இந்த மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல வந்துட்டு அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா நீங்க வந்துட்டு இது கீழே ரிஜிஸ்டர்டு சர்டிபிகேட்ல கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ how to apply பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல போன உடனே உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க எப்படி வந்துட்டு என்னென்ன ஃபார்ம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, personal details, educational certificate, other certificate, COVID duty certificate, upload photo, upload signature, upload document, preview declaration, payment section, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா வந்துட்டு எப்படி அப்லோட் பண்றது, போட்டோஸ், உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எப்படி அப்லோட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. Okay friends, medical service recruitment போர்ட்ல இருந்து வந்த சூப்பரான ஒரு ஜாப் நோட்டிபிகேஷன் பத்தி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிபிகேஷனுக்காக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. Okay friends, thanks for watching.